தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
Glory be to the name of the Lord.
இந்த மாலை நேரத்திலே உங்களை மீண்டுமாய் சந்திப்பதிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
We are very pleased to meet you at this evening.
Revival for Asia என்ற நிகழ்ச்சியினூடாக உங்களை தொடர்ந்து உங்கள் வீடுகளில் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி.
We are pleased to meet you through this Revival for Asia program.
உங்களுடைய சாட்சிகள் எங்களை இன்னும் அதிகமாக உற்சாகப்படுத்துகிறது.
Your testimonies are really encouraging us.
தேவன் உங்களுக்கு தந்த சுகத்திற்காக, விடுதலைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
We are thankful to God for the healing and the blessings that the Lord has given to you.
ஒவ்வொரு நாளும் தேவன் புதிய விதமாக நம்ம மத்தியிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறார்.
Every day the Lord has been working in a very new way.
நேற்றும் இன்றும் மாறாத தேவனுடைய பிரசன்னம் இன்றைக்கும் நம்ம மத்தியிலே கடந்து வருவதாக.
Yesterday, today, forever, the Lord who never changes, and He is present among you.
இந்த நாளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம்.
Even today, let us go to the word of the Lord.
1 சாமுவேலின் புஸ்தகம்
First Samuel, book of First Samuel,
1ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
chapter 1, verses 15.
அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மனஸ்லேக்கமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்றாங்க.
But Hannah answered, No, my Lord, I am a woman deeply troubled. I have drunk neither wine nor strong drink, but I have been pouring out my soul before the Lord.
கர்த்தருடைய சமூகத்தில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன்.
She's telling, I've been pouring out my heart to the Lord.
அவர் பிறருக்கு அவங்க பதில் சொல்றதை பாருங்க.
Look at how she answers to someone.
நான் மனிதனிடத்தில் அல்ல,
It is not that I go to a human being.
தேவனுடைய பாதத்தில் என்னுடைய இருதயத்தை ஊற்றிவிட்டேன்.
Rather, I pour out myself in the presence of God.
தேவனுடைய பிள்ளைகள் தன்னுடைய இருதயத்தை தேவனுக்கு முன்பதாக திறந்து கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
People of God has to open their hearts before the Lord.
மனிதர்களுக்கு முன்பதாக அல்ல,
Not before the human being,
தேவனுக்கு முன்பதாக நம்முடைய இருதயம் திறந்ததாக இருக்க வேண்டும்.
but before the Lord, your heart should be open.
உலகத்துக்கு நம்முடைய இருதயம் அடைக்கப்பட்டதாகவும்,
Like God wants you to close your hearts to the world,
தேவனுடைய வார்த்தைக்கு, தேவ சமூகத்திற்கு நம்முடைய இருதயம் திறந்தவைகளாக இருக்க வேண்டும்.
but instead open your hearts to the Lord for His presence.
நம்முடைய காதுகள் திறந்தவையாக இருக்க வேண்டும்.
Let your ears be open to the Lord.
நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டு இருக்க வேண்டும்.
Let your eyes be open to the Lord.
தேவ சமூகத்திலே நம்முடைய நாவை திறக்க வேண்டும்.
Every day, open your mouths to the Lord.
இதைத்தான் தேவன் விரும்புகிறார்.
And this is what the Lord expects from you.
அன்னாளுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா,
What is the problem of Hannah here?
அவர்களுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனி இல்லை, அதுதான் குறை.
Oh, the problem is that she could not conceive a child.
அநேகருக்கு முன்பதாக நிந்தையும் அவமானத்தையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறாங்க.
She has been facing a lot of problems before everyone.
இது ஒரு பண பிரச்சனை அல்ல,
It is not the problem of money.
இது ஆகார பிரச்சனையும் அல்ல.
It is not even the problem of food.
ஆகவே இது மனிதனிடத்துல போய் இதை சரி செய்ய முடியாது என்று நன்றாக அறிந்திருக்கிறார்கள்.
Oh, she knows that she cannot go this and rectify this problem before some human being.
குழந்தையை குறித்த காரியமா இருக்கிறபடியினால,
Since it is the problem about having a child,
தன்னுடைய சந்ததியை குறித்த காரியமா இருக்கிறபடியினால,
since it is an issue about having a descendant,
காலத்தை தன்னுடைய கரத்தில் வைத்திருக்கிற தேவனை நோக்கி கூப்பிடுறாங்க.
therefore she cried out to the Lord who is holding the time of her in his hand.
இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கட்டாயம் ஒரு விடுதலையை தேவன் தரப்போகிறார்.
Today, as you're listening to this word, we know that the Lord is going to deliver you.
ஒருவேளை குழந்தை செல்வங்கள் இல்லாத குடும்பத்தார் நீங்க இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா,
Maybe people, those who are sitting and watching, maybe you're not able to conceive a child and you're watching this.
நீங்கள் கடல் தாண்டி ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும்,
Maybe you might be living in overseas and you're watching this one.
நீங்க தூர தேசத்துல இருந்தாலும்
Like you are living in a very far country.
இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கிறீர்கள் என்றால்
If you are listening to this word,
கட்டாயம் இந்த வார்த்தையினூடாக தேவன் உங்களை சந்திக்கிறார் என்று அர்த்தம்.
definitely know that the Lord is talking to you through this word.
உங்களுடைய நிந்தைக்கு ஒரு முடிவு வருகிறது.
There is a full stop for your problems.
உங்கள் அவமானத்திற்கு ஒரு முடிவு வருகிறது.
There is an end to all your humiliation.
நீங்கள் கடந்த நாட்களில் வடித்த கண்ணீருக்கு எல்லாம் ஒரு முடிவு வருகிறது.
For all the tears that you shed, the Lord is going to put an end to that.
எப்பொழுது தேவ சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை ஊற்றும் பொழுது
When it will happen? When you pour out yourself in the presence of God.
மனிதர்கள் அவருடைய இருதயத்தை காயப்படுத்துறாங்க.
Oh, the people try to hurt her.
மனிதர்கள் அவருடைய இருதயத்தை காயப்படுத்துறாங்க.
People try to hurt the hearts.
அவள் பாருங்க, மனிதர்களிடத்துல போய் தன்னுடைய தேவையை சொல்லல,
Therefore, she doesn't go to the people's place.
தன்னுடைய குறையை முன்னொரு மனிதன்கிட்ட போய் சொல்லல.
She doesn't go there to complain about her problem to someone else.
தன்னை உண்டாக்கின,
Rather, she goes to the Creator,
தன்னோடு கூட இருக்கிற,
the one who is always with her.
தனக்காக பரிதவிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டாங்க.
And she goes to the one who can sympathize and empathize along with her.
இந்த நேரத்தில் அன்னாளை போல் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரிமார்களே,
Even today, like Hannah, if you're crying aloud, oh my dear brothers,
அன்பு சகோதரர்மார்களே, வயது இவ்வளவு கடந்து வந்து விட்டேனே,
you might be thinking, oh, I've crossed so much of this age.
இனி ஒரு அற்புதம் எனக்கு நடக்குமா?
Oh, will there be any miracle will be there in my life?
என் கண்ணீருக்கு முடிவு வருமா?
Oh, will there be in any full stop, any end to my tears?
இந்த வருடத்திலாவது என்னுடைய ஜெபத்திற்கு ஒரு பதில் வருமா?
Oh, at least even this year will I get some blessing?
என்னுடைய நிந்தை மாறுமா?
Will my humiliation will end?
குடும்பத்தார் மத்தியில நான் படுகிற அவமானம் மாறுமா?
Maybe you're thinking, oh, like among my family, I've been humiliated a lot.
உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன் ஒருவர் உங்களுடைய வீடுகளுக்குள்ளே பிரசன்னமாகி இருக்கிறார்.
Know that that is the Lord who watches, He knows your tears and He is present among you.
இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன் உங்கள் வீடுகளுக்குள்ளே பிரசன்னமாகி இருக்கிறார்.
The God who sees the emptiness as full, and that God is present among you.
தனி அறையில நீங்கள் வடித்த கண்ணீருக்கு இந்த நாளில் ஒரு முடிவு வருகிறது.
Oh, the house is where you shed your tears and the Lord is there for you.
ஆகவே பிரியமானவர்களே, உங்களுடைய கண்ணீர் தேவ சமூகத்திலே ஊற்றப்படட்டும்.
Therefore, my dear ones, let your tears be shed in the presence of the Lord.
நீங்கள் தேவ சமூகத்திலே உங்களுடைய இருதயத்தை திறக்க வேண்டும்.
Open your hearts before the Lord.
மனிதர்களுக்கு உங்களுடைய இருதயத்தை திறந்து கொடுக்காதிருங்கள்.
Do not open your hearts to the people.
மனிதர்களுக்கு உங்கள் மனிதர்களுடைய வார்த்தைக்கு உங்களுடைய செவிகளை திறந்து கொடுக்காதிருங்கள்.
Do not lean on your ears towards human words.
அப்படி ஒரு வேளை நாம் செய்தோம் என்றால்
If you do like that,
காதுகளிலே கேட்கப்படுகிற வார்த்தை நம்முடைய இருதயத்தை காயப்படுத்த முடியும்.
many a time, like what you hear might hurt the hearts of the people.
நம்முடைய இருதயத்திலே மறைந்திருக்கிற நம்முடைய வேதனைகளை கண்டு அவர்கள் ஏளனமாய் பேசக்கூடும்.
Who knows, like people could know the pain in your heart and they can even mock at that.
ஒருவேளை அவிசுவாசமான வார்த்தைகளால் உங்களை காயப்படுத்தக்கூடும்.
Who knows, like with the words of unbelief, they can even hurt you more.
அன்னால பாருங்க, இனி மனிதர்களை நம்பி பயன் இல்லை,
Look at, she has a very strong firm. She's telling, I am not going to believe in human beings.
தேவன் ஒருவரே இதற்கு தீர்வு.
She knows that God is the only source and solution for this.
ரூத்தின் புஸ்தகத்தை படிக்கும் பொழுது இஸ்ரவேலின் தேவனுடைய செட்டையின் கீழே அடைக்கலமாக வந்த உனக்கு அவரால மிகுந்த பலன் உண்டு என்று படிக்கிறோமே.
If you look at book of Ruth, we find like since you have come under the shared wings of the Lord Almighty, therefore you will have a blessed life.
ரூத்தை பொறுத்த மட்டும் அவருடைய வாழ்க்கையை முடிந்துவிட்ட ஒரு சூழ்நிலை.
According to Ruth, like she would have thought, my life is almost end.
இனி அவருடைய வாழ்க்கையில தொடர்வதற்கு வழியே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை.
It might seemingly seems there is no possibility of continuing her life.
அடுத்த வேளை ஆகாரத்திற்கு வழி இல்லை.
Even for the next time, if food also, they do not have any sources.
எதிர்காலத்தை குறித்த பெரிய கேள்வி,
Like there is a big question mark about her future.
முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட வாழ்க்கை.
Oh, the life that is end.
ஆனால் தேவனை நம்பினபடியினாலே,
But since she believed in the Lord,
அப்பத்தின் வீடை திரும்பி பார்த்ததினாலே,
since she looked back at the house of bread, since she draw closer to the Lord,
தேவனை அண்டிக் கொண்டதினாலே அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் துளிர்க்கச் செய்தார்.
that's how the Lord prospered the life.
முடிந்து போன அவருடைய வாழ்க்கையை மீண்டும் ஆண்டவர் ஆரம்பித்து வைத்தார்.
What seemed the end, but that become a beginning.
அவராலே மிகுந்த பலன் அவர்களுக்கு கிடைத்தது.
Oh, through the Lord, she got the blessed hope.
தேவனாலே ரூத்துக்கு மிகுந்த பலன் கிடைத்தது.
Through the Lord, Ruth got a greater reward.
காரணம் என்ன?
What is the reason?
தேவனை நம்பி இருந்தபடியினாலே.
Since he believed in the Lord,
மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தை படிக்கும் பொழுது 100க்கு அதிபதி குறித்து நம்ம அந்த இடத்துல படிக்கிறோம்.
if you read Matthew chapter 8, we read about the centurion.
அவனிடத்தில் அதிகாரம் இருக்கிறது, அவனுக்கு தேவையான பணமும் இருக்கிறது.
Oh, he had all the power. Oh, he had all the money.
ஆனால் தன்னுடைய வேலைக்காரனுக்காக
But just for the servant,
அவனுடைய இருதயத்தை தேவ சமூகத்திலே திறக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
oh, just for the servant, he opens the heart to Jesus.
அவனுடைய விண்ணப்பத்தை தேவனுடைய பாதத்திலே வைக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
Oh, he goes to Jesus and places all the requests.
யாரோ ஒருவர் தேவனை குறித்து சொல்லுகிற அந்த சொன்ன அந்த வார்த்தையை அவனுடைய காதுகளினாலே கேட்டிருக்கிறான்.
Like he would have heard about Jesus, like from someone
தேவனுடைய வார்த்தைக்கு தன்னுடைய செவியை திறந்து கொடுத்த ஒரு மனிதன்,
Oh, he was the man who opened his ears to Jesus.
தன்னுடைய வேலைக்காரனுக்காக தேவனுடைய பாதத்தில் தன்னுடைய இருதயத்தை திறந்து கொடுத்த ஒரு மனிதன்,
He was the one who opened his heart to Jesus.
அவனுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தாரே.
And for his prayer, the Lord answered.
இஸ்ரவேலுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை பார்க்கவில்லை என்று சொல்லி அவனை குறித்து சாட்சி கொடுத்தாரே.
Oh, even Jesus said, I have never seen such a great faith among an Israelite.
உங்களுக்கு நடக்கிற அற்புதத்தை பார்த்து உங்களுடைய அருகில் இருக்கிற ஜனங்கள் சாட்சி சொல்லுகிற நாட்கள் வரப்போகிறது.
Definitely the people are going to be amazed and thrilled at what is happening in your life.
உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிற அற்புதங்களை தேவன் செய்ய போகிறார்.
Your hearts will be thrilled and they will enjoy.
மரித்து போன சரீரத்தையும் தேவன் உயிரோடு கூட எழுப்புகிறவர்.
God can resurrect even the dead body.
உங்களுடைய சரீரத்தில் எந்த பகுதி மரித்து போயிருந்தாலும்,
Whatever the parts of your body is dead,
எந்த உறுப்பு செயலற்று போயிருந்தாலும்,
whatever the parts of your body is inactive,
எப்பேர் பெற்ற பலவீனத்தில் நீங்கள் இருந்தாலும்,
whatever the problems or sickness that you have,
மருத்துவத்தினால இது நடக்காது என்று சொல்லி இருந்தாலும்,
maybe even the doctors have forsaken you,
நமக்கு ஒரு பெரிய மருத்துவர் இருக்கிறார்.
but know that there is a great doctor we have, and he will help you.
அவர் நமக்கு உதவி செய்வார். அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவர்.
He will do everything perfectly.
தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
There's nothing impossible for the Lord.
தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
There is nothing impossible for the Lord.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
May the name of the Lord be glorified.
உங்களுக்காக அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார்.
This God can do even mighty things for you as well.
உங்களுக்காக அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார்.
Oh, He will do mighty things for you.
Mark 5ஆம் அதிகாரத்தை படிக்கும் பொழுது
When you read Mark chapter 5,
35வது வசனத்திலிருந்து தொடர்ந்து படிக்கும் பொழுது அங்க ஜெப ஆலய தலைவனுடைய மகளை குறித்து நம்ம படிக்கிறோம்.
from verse 35 you read. There you read about the synagogue's leader's daughter.
அவனும் தேவனுடைய சமூகத்தில் தன்னுடைய இருதயத்தை திறந்து கொடுக்கிறான்.
Even this man, this leader was also opening his heart before Jesus.
அவனுடைய மகள் சுகவீனமாய் படுத்து கிடக்கிற சூழ்நிலை, மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது.
His daughter was in sick bed. It was almost she was nearing to death.
ஏதோ ஒரு சூழ்நிலையில தேவனை குறித்த வார்த்தையை கேட்டிருக்கிறார்.
At some point, this leader could have heard about this Jesus.
அந்த வார்த்தைக்கு தன்னுடைய செவியை திறந்து கொடுத்திருக்கிறார்.
And since he opened for that words,
இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட உங்களுடைய செவிகளுக்குள்ளே அப்படிப்பட்ட வார்த்தை கடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது.
oh, today in a similar way, this word of God is coming to you today.
இந்த வார்த்தைகளை கேட்பதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன்.
Oh, let those who have ears, let them hear.
இந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கிற எந்த மனிதனுக்கும் தேவன் ஒரு அற்புதத்தை கட்டாயம் செய்வார்.
Whoever hear these words and believe that the Lord will do mighty miraculous things in your life.
இது ஒரு மனிதனுடைய வார்த்தை அல்ல.
These are not the words of human.
இது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுடைய வார்த்தை.
Oh, these are the words of the Almighty who created the heaven and earth.
வனாந்தரத்தை அதிர பண்ணுகிற வார்த்தை.
Oh, this word will shake the wildernesses.
காற்றையும் கடலையும் அடக்கின வார்த்தை.
This word which had a control over winds and waves.
பூட்டப்பட்ட கல்லறையை திறந்த வார்த்தை.
This word which opened the tomb.
தன்னை குத்தின தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை மன்னித்த அந்த வார்த்தை.
This word that got the power to forgive the ones those who crucified him.
இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற சாபங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் மாற்றும்படிக்கு இந்த வார்த்தை கடந்து வந்திருக்கிறது.
Today this word is coming to you to deliver you from all your problems and also to forgive all your sins.
இந்த வார்த்தை உங்களுடைய வீட்டில் தங்கும்படிக்கு,
Oh, let this word be dwell in your houses.
உங்களுடைய இருதயத்திலே தங்கும்படிக்கு,
In order this word to dwell in your hearts, open your hearts to Jesus.
உங்களுடைய இருதயத்தை திறந்து கொடுக்கும் பொழுது அன்னாளுக்கு அற்புதம் செய்த அதே ஆண்டவர்
As the Lord has done a wonderful, miraculous things to Hannah, today He will also do that same thing to you.
உங்களுடைய குடும்பத்திலே அற்புதத்தை செய்வார். மாறாத தேவனுடைய பிரசன்னம் உங்களை மறுபடியும் கட்டி எழுப்பும்.
Oh, the unchanging presence of God will raise you up again.
உங்களுடைய சரீரத்தை புது சரீரத்தை போல தேவன் உருவாக்குவார்.
Oh, your body will be renewed again.
அந்நிய கண்களுக்கு முன்பதாக நீங்க வெட்கப்பட்ட நாட்களுக்கு களிப்பை காண்கிற நாட்கள் வருகிறது.
In front of all these strange eyes where you got humiliated, from the same place the Lord will lift up your head again.
உங்களுடைய சத்துருக்கள் வெட்கப்படுகிற நாட்கள் வருகிறது.
Oh, your enemies will be ashamed.
உங்களை மீட்டெடுக்கிற தேவன் வந்திருக்கிறார்.
The Lord who is going to redeem you, and He is there for you.
நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம்.
Never be worried about anything.
தேவனுடைய நாமம் என்றைக்கும் உயர்ந்திருக்கிறது.
Let the name of the Lord be glorified as always.
இந்த ஜெபத்தை பாருங்க.
Look at this prayer.
தேவ சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை திறந்ததுனால
Since she opened her heart before God, when you read the later verses
பின்வருகிற பகுதியில படிச்சு பார்க்கும் பொழுது 1 Samuel 1ஆம் அதிகாரத்துல
in 1 Samuel chapter 1, look at verse 18, last part of the verse.
18வது வசனம் இப்படி சொல்லுகிறது. கடைசி பகுதி, அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
Oh, from there onwards, she was sad no longer.
தேவனுடைய சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றின பின்பு
After she poured out her heart before God,
துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது.
she was not sad anymore.
அப்படி என்றால் என்ன அர்த்தம்?
What does it mean?
தேவன் எனக்கு கட்டாயம் ஒரு அற்புதம் செய்வார் என்ற விசுவாசம்,
She had a very strong belief that my God will do a miracle for me.
நான் அற்புதத்தை பெற்றுக்கொண்டேன் என்ற விசுவாசம்.
There is a strong belief that I've received these blessings.
நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டுமா?
Oh, how we ought to be.
ஜெபத்தில் எவைகளை கேட்கிறோமோ
Whatever you ask in the prayer,
அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்க வேண்டுமா?
and know that you have received it in the name of Jesus.
இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசிக்க வேண்டும்.
Today you believe that I have received it.
இன்றைக்கு உங்களுக்கு உங்களுடைய இருதயத்தில், உங்களுடைய வீட்டில், உங்களுடைய சரீரத்தில் ஒரு அற்புதம் கட்டாயம் நடந்திருக்கு என்று விசுவாசிக்க வேண்டும்.
Believe that some miracle have happened at your houses, at your bodies.
உங்கள் துக்க முகங்கள் மாறணும்,
Let all your sad countenance face will change.
உங்கள் நிந்தை மாறணும்.
Your humiliation has to change.
ஆனந்த களிப்புள்ள உதடுகளான தேவனை நீங்கள் போற்றி புகழணும்.
Start praising the Lord with the joyful lips.
அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
God wanted you and me to be a people like that.
ஆண்டவர் இப்படி ஒரு வார்த்தை சொல்றாரு.
God is telling a word like this.
சங்கீதம் 128வது அதிகாரத்தை படிக்கும் பொழுது சில வசனங்களில் குடும்பத்தை குறித்து ஆண்டவர் பேசிக்கொண்டே வருகிறார்.
Psalm 128, when you read the verses, God has been telling about the family again and again.
அதுல அப்படி ஆண்டவர் சொல்றாரு, ஒலிவ மரத்தின் கன்றுகளைப் போல் உன்னுடைய பிள்ளைகள் வளருவார்கள் என்று.
The word says like this: your children will be like an olive tree.
உங்களுக்கு ஒரு பிள்ளை கட்டாயம் கொடுக்கப்படும்.
Definitely the Lord is going to grant you a child.
உங்களுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனி கட்டாயம் கொடுக்கப்படும்.
Definitely the Lord will help you to conceive a child.
உங்களுடைய பிள்ளைகள் செழித்து வளருவார்கள்.
Your children will grow and prosper.
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று வசனம் சொல்லுகிறது.
Oh, behold, the one who is blessed fears the Lord, he will be blessed like this.
நீங்க தேவனுக்கு கீழ்ப்படியும் பொழுது, அவருடைய வார்த்தையின்படி நடக்கும் பொழுது, உங்களுடைய இருதயத்தை தேவ சமூகத்தில் ஊற்றும் பொழுது
If you obey the Lord, if you believe in the Lord, when you pour out your hearts to the Lord,
உங்களுக்கு கட்டாயம் ஒரு அற்புதம் நடக்கும்.
definitely the Lord will do something for you.
நீ உன் பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை காண்பாய் என்று வசனம் சொல்லுகிறது.
The word says, like, you will see your children of children and you will see the peace be upon Israel.
தேவன் உங்களுக்கு கொடுக்கிற அந்த அற்புதம், தேவன் உங்களுக்கு கொடுக்கிற இந்த சந்ததி தேவனுடைய வருகை மட்டும் இருக்கும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது.
The peace that the Lord is giving to your family and for your children, and that will sustain till the days of the Lord's coming.
எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க.
Oh, look at how blessed blessing it is.
நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை காண்பாய்.
Look at this. You will see your children's children blessing and be peace be upon Israel.
எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்!
Look at how great the blessing is.
இந்த பூமியில இருக்கிற எந்த மனிதனுக்கும் கிடைக்காத ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
This blessing, none of them on this earth have got, and you have gotten it.
தேவனுக்கு பயந்து நடக்கும் பொழுது, தேவ சமூகத்தை அன்றிக் கொள்ளும் பொழுது
If you fear the Lord, when you draw closer to God,
நாம் தேவனுடைய வருகையில காணப்படும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது.
God is telling you will be appearing one day on His coming.
எப்பொழுது இஸ்ரவேல் தேசத்துக்கு சமாதானம் கிடைக்கும்?
When Israel will get a peace,
அது தேவனுடைய வருகைக்கு அப்புறம் தான் இஸ்ரவேல் தேசத்துக்கு சமாதானம் இருக்கும்.
like only during the coming of the Lord, Israel will be in a full peace.
சந்ததிகளின் சந்ததிகளை பார்ப்பீர்கள் என்று தேவன் இதனால் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார்.
God is telling, may you see your children's children.
ஒரே ஒரு குழந்தைக்காக நீங்க அழுதுட்டு இருக்கீங்க.
Maybe you're crying for at least to have one child.
தேவன் உங்களுக்கு சந்ததிகளை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார்.
God is telling, I will grant you a descendants.
சிலர் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறீங்க.
You're sitting and crying.
எத்தனையோ முறை டெஸ்ட் பேபி வச்சுட்டோம்,
Like how many times you have even tried even test tube baby systems and all.
எல்லாமே தோல்வி அடைந்த ஒரு நிலைமை,
Oh, all these things have gone failure.
அவமானத்தை மட்டுமே கடந்து வந்திருக்கிறோம்.
Only we've end up with humiliation.
பணத்தை செலவழித்த நேரம் ஒரு பக்கம்,
Oh, we have spent so much of money in this.
கண்ணீரை செலவழித்த நேரம் ஒரு பக்கம், சமாதானத்தை இழந்த நேரம் ஒரு பக்கம்.
I spent so much of tears in this. We have lost so much of peace.
இதன் மத்தியிலே நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்றீங்க பாருங்க.
In the midst of this I am living. That's what you're saying.
உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன்
God is telling, I've seen your tears.
இன்றைக்கு உங்கள் மத்தியில கடந்து வந்திருக்கிறார்.
Today He is with you.
இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும்படிக்கு
Today He is there to do miracles for you.
கடந்து வந்திருக்கிறார்.
He has come to deliver you.
நீங்கள் செய்ய வேண்டியது என்ன?
What you got to do?
உங்களுடைய இருதயத்தில் தேவனுக்கென்று ஒரு பொருத்தனை பண்ண வேண்டும்.
Like make a vow to the Lord in your heart.
அந்த பெண்மணியுடைய ஜெபத்தை பாருங்க.
Look at the prayer of this Hannah.
தேவனுக்கென்று சாமுவேலை ஒப்பு கொடுத்தாங்க.
She dedicated the child for the Lord.
சாமுவேலை கொண்டு தேவன் பலத்த காரியங்களை செய்தார் என்று நாம் படிக்கிறோம்.
Oh, through Samuel, the Lord has done mighty things.
நீங்கள் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற கர்ப்பத்தின் கனியை
Like oh, the child which the Lord is going to give you.
கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுங்க.
Oh, dedicate it for the Lord.
ஏதாவது ஒரு வகையில தேவனுடைய ராஜ்யத்திற்கு உங்களுடைய பிள்ளைகள் பிரயோஜனப்படட்டும்.
At least in some ways, you should have the desire that my child will be useful for the kingdom.
நீங்கள் ஒரு பொருத்தனை பண்ணிக்கொள்ளுங்க.
Make a vow to the Lord.
தேவ சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை ஊற்றுங்க.
Like pour out your hearts in the presence of the Lord.
இந்த நாள் இரவு
To this tonight,
தேவன் உங்களை சந்திக்கிற இரவாக இருக்கட்டும்.
let this night be the night where the Lord meets you.
இந்த நாள் இரவு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயிர் மீச்சின் இரவாக இருக்கட்டும்.
Let this night be the night of getting the revival of the Lord.
இந்த நாள் இரவு
Let this night be the night.
உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தருகிற இரவாக இருக்கட்டும்.
Let this night where you get the answers for your prayers.
தேவன் உங்களை சந்திக்கிறார்.
The Lord is meeting you.
உங்களுடைய கண்ணீரை துடைக்கும்படிக்கு,
The Lord is there to clear all your tears
உங்கள் சோர்வுகளை மாற்றும்படிக்கு.
in order to remove all your weariness.
ஏசாயா 60ஆம் அதிகாரத்தை படிக்கும் பொழுது
When you read Isaiah chapter 60, a verse says like this.
ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது, உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
It's telling your hearts will be thrilled with joy.
உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க நாட்கள் வருது பிரியமானவர்களே.
Oh, there is a day is coming where your hearts will be thrilled with joy.
தேவனுடைய சமூகத்தை அண்டிக் கொள்ளுங்க.
Draw closer to God.
குடும்பமாக, தனி நபராக தேவ சமூகத்தை அண்டிக் கொள்ளுங்க.
Like as a family, as a single man. Oh, come closer to Jesus.
ரெண்டே ரெண்டு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
Two things I wanted to say.
உங்களுடைய இருதயத்தை தேவனுக்கு மட்டும் திறந்து கொடுங்க.
You open your hearts only to God.
உங்களுடைய செவியை தேவனுடைய வார்த்தைக்கு மட்டும் திறந்து கொடுங்க.
Open your ears only to the Word of God.
உங்களுடைய கண்களை
Your eyes,
தேவனுடைய வருகைக்காக ஏறிடுங்க.
like let your eyes be looking towards the coming of Jesus.
தேவ திட்டத்தை நோக்கி பாருங்க.
Oh, look at the plans of Jesus.
தேவனுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார்.
The Lord is going to do mighty miraculous things.
நாம் ஜெபிப்போம்.
Let us pray.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே,
Our Heavenly Holy Father,
இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
we wanted to thank you for this beautiful time.
உம்முடைய அன்பிற்காக, ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திற்காக, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இடைப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
We want to thank you for your love. Thank you for your presence. God, thank you that you have intervened in their lives, O God.
இந்த நாள் அநேகருடைய ஆண்டவர் ஜெபத்திற்கு நீர் பதில் தந்திருக்கிறீர்.
God, today you have given answers to so many prayers.
ஆண்டவரே, நீர் கொடுத்த விடுதலைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
Father, we thank you for the deliverance which you have given.
நீர் செய்த அற்புதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம்.
Father, we thank you for the miracle that you have given, O God.
ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அதிசயப்பட்டு பூரிக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம்.
Father, let their hearts be thrilled with joy.
இந்த நாள் ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதம் கட்டாயம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில்.
Father, as your people are listening to this word, let them have some miracle from you, God.
உம்முடைய பிள்ளைகளோடு கூட உம்முடைய கரம் இருப்பதாக,
Oh, Father, let your hands be upon with your children.
பலத்த காரியங்களை செய்வீராக.
Do mighty miraculous things, O God.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
In Jesus' most precious name we pray.
Amen, amen, amen.
Amen, amen, amen.
பிரியமானவர்களே, தேவன் உங்களோடு கூட இடைப்பட்டார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
My dear ones, we know that the Lord has intervened in your lives.
நீங்கள் சோர்ந்து போகாமல் இருங்கள்.
Oh, never be worried about anything.
தேவனுடைய சமூகத்தை அண்டிக் கொள்ளுங்கள்.
Like, come closer to God.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
May the Lord bless you.
Amen.
Amen.